அனைவருக்கும் வணக்கம். தினம் ஐந்து கணிதம் டாப்பிக்கில் இன்றைய கணக்குகளை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கணக்கு, குறித்த விலை ரூபாய் எண்ணூற்றி நாற்பது உடைய ஒரு பொருள் ரூபாய் எழுநூற்றி பதினாலுக்கு விற்கப்பட்டால் அதன் நஷ்ட சதவீதம் என்னென்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு பொருளோட அடக்க விலை கொடுத்துட்டு அதை விற்கிறாங்க, அதோட லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் கேட்டாங்க அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நான் ஃபார்முலா எழுதிடுறேன். அதாவது இங்கே என்ன கேட்டிருக்காங்க, நஷ்ட சதவீதம். சரிங்களா? நஷ்ட சதவீதம் ஈக்குவல் டு நஷ்டம் பை அடக்க விலை அல்லது குறித்த விலை. சரிங்களா? இது குறித்த விலைன்னு கொடுத்துருக்காங்களா, நம்ம குறித்த விலைன்னு எழுதிப்போம். சரிங்களா? குறித்த விலை இன்ட்டு ஹண்ட்ரட். சரிங்களா? இப்போ நஷ்ட சதவீதம் ஈக்குவல் டு என்னது, நஷ்டம் பை குறித்த விலை இன்ட்டு ஹண்ட்ரட். இது அடக்க விலைன்னு சொல்லலாம். சப்போஸ் இதில் லாப சதவீதம் கேட்டாங்கன்னு வச்சுங்களா, லாபம் பை அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். சரிங்களா? எப்போவுமே லாப சதவீதமோ அல்லது நஷ்ட சதவீதமோ இதன் அடிப்படையில் கணக்கிட வேண்டும், குறித்த விலை அல்லது அடக்க விலையின் அடிப்படையில் கணக்கிட வேண்டும். சரிங்களா? எழுதி வச்சிங்க. இதில் குறித்த விலை எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, குறித்த விலை ஈக்குவல் டு எண்ணூற்றி நாற்பது. சரிங்களா? எவ்வளோத்துக்கு விற்கிறாங்க, எழுநூற்றி பதினாலுக்கு விற்கிறாங்க. இப்போ எண்ணூற்றி நாற்பது ரூபா பொருளை எழுநூற்றி பதினாலு ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கும்? இப்போ இதுலேருந்து இதை கழிங்களாம். எண்ணூற்றி நாற்பதில் எழுநூற்றி பதினாலு வச்சோன்னா ஆறு, இப்போ நூற்றி இருபத்தாறு ரூபா அவருக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டுருமா? அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். நூற்றி இருபத்தி ஆறு நஷ்டம், அடக்க விலை எவ்வளோ, எண்ணூற்றி நாற்பது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அமௌண்ட்டை மேலே போட்டு இந்த அமௌண்ட்டை கீழே போட்டு அடித்து போடுவாங்க. அதில் ஒரு ஆன்சர் வரும் இல்லையா, அதுவுமே ஆப்ஷனில் வைப்பாங்க. அப்படி போடக்கூடாது. சரிங்களா? இன்ட்டு ஹண்ட்ரட் எப்படி அடிக்கலாம், ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ அடிச்சிருங்க. இதை பாருங்களேன், இது ரெண்டுமே ஏழால் அடிக்கலாம். பன்னெண்டு ஏழு எண்பத்தி நாலு, ஓர் ஏழு ஏழு, ஒரு அஞ்சு இருக்கும், எட்டு ஏழு ஐம்பத்தாறு. சரிங்களா? மறுபடியும் அடித்தோன்னா ரெண்டாறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு. மறுபடியும் இந்த ரெண்டால் அடித்தோன்னா வச்சிங்களா, ஐ ரெண்டு பத்து, என்னென்ன இருக்குது மீதி மூணு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வரும், பதினஞ்சு பர்சன்டேஜ். இது என்னது, இது இது வந்து நஷ்டம். சரிங்களா? இதை வந்து நஷ்ட சதவீதம். இப்படி தான் போடணும். லாபமும் நஷ்டமும் எதன் அடிப்படையில் கணக்கிட வேண்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, எதன் அடிப்படையில், அடக்க விலையின் அடிப்படையில் கணக்கிட வேண்டும் அல்லது குறித்த விலை. சரிங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள், சதுரங்க பலகையில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. சதுரங்க பலகை அப்படின்னா என்ன அர்த்தம், செஸ் போர்டு. சரிங்களா? நம்ம விளாடுவோம் இல்லையா, செஸ் போர்டு. இதில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை. இப்போ ஆப்ஷன் ஏல எட்டு வச்சுருப்பாங்க, ஆப்ஷன் பியில் அறுபத்தி நாலு இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதுக்கான ஆன்சரே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ எடுத்தோடனே நம்ம செஸ் போர்டு எப்படி இருக்குன்னு தெரியும், இப்படி தெரியும். இங்கே ஒரு எட்டு கட்டம், இதில் ஒரு எட்டு கட்டம், மொத்தமாக அறுபத்தி நாலு கட்டங்கள் இருக்கும் இல்லையா? உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அறுபத்தி நாலுன்னு எழுதிடுவோம். ஆனால் அது அப்படி எழுதக்கூடாது. மொத்த சதுரங்கள்ங்கும்போது இதுவுமே ஒரு சதுரம் தானே, நான்கு கட்டங்கள் சேர்ந்தது ஒரு சதுரம், அப்புறம் அடுத்த நாலு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சிங்களேன். இதுக்கு ஒரு ஃபார்முலாவே இருக்குது. என்ன ஃபார்முலா? அதாவது சதுரம் கேட்டால் ஒரு ஃபார்முலா இருக்குது, செவ்வகங்கள் கேட்டாக்க ஒரு ஃபார்முலா இருக்குது. இது ரெண்டுமே எழுதுகிறேன், நோட் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு சதுரங்கள் n into n plus one into two n plus one by six. இது வந்து என்னது, சதுரம் கேட்டால். சரிங்களா? அப்போது n equal to என்னென்னு எடுத்துக்கணும், மொத்தமாக எட்டு கட்டங்கள் இருக்கு இல்லையா, அதனால் n equal to எட்டுன்னு போட்டுங்க. அப்போது பாருங்கள், எட்டு இன்ட்டு எட்டு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எட்டு இன்ட்டு ரெண்டு ரெண்டு இன்ட்டு எட்டு கூட்டல் ஒன்றா பை ஆறு. பாருங்கள், எட்டு இன்ட்டு ஒன்பதுன்னு வந்துடும், இன்ட்டு எட்டு ரெண்டு பதினாறு ஒன்று பதினேழு பை ஆறு. எப்படி அடிக்கலாம்? ரெண்டு மூணு ஆறு மூணு மூணு ஒம்போதுங்களா? ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, மீதி என்னெல்லாம் இருக்குது? நாலு இன்ட்டு மூணு இன்ட்டு பதினேழு. இப்போ பன்னெண்டு இன்ட்டு பதினேழு பெருக்குங்க. பன்னெண்டு இன்ட்டு பதினேழு பெருக்குன்னா பன்னெண்டு ஏழு எண்பத்தி நாலு, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு நாலு பத்து, இப்போ இரநூத்தி நாலு சதுரங்கள் இருக்கும். சரிங்களா? சதுரங்க பலகையில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டாங்கன்னா என்ன ஆயிரும்? இரநூத்தி நாலு. என்ன மனப்பாடம் வேணால் பண்ணி வச்சிங்க. சரிங்களா? சதுரங்க பலகையில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாக்கா அது எவ்வளோ? இரநூத்தி நாலு. சப்போஸ் செவ்வகங்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ரீசனிங் பகுதிகளில் கேட்கலாம். இதுக்கு என்ன ஃபார்முலானா n into n plus one by two whole square. சரிங்களா? இப்போ என் வந்து எட்டுன்னு சொல்லிட்டேன், எட்டு இன்ட்டு ஒன்பது பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? எட்டு இன்ட்டு ஒன்பது பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இதை அடித்தோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டுங்களா? ஒம்பதுனா எவ்வளோ? முப்பத்தி ஆறு ஹோல் ஸ்கொயர். முப்பத்தி ஆறு இன்ட்டு முப்பத்தாறு எவ்வளோ பெருக்கிறேன்? முப்பத்தாறு இன்ட்டு முப்பத்தாறு எவ்வளோ? ஆறு ஆறு முப்பத்தாறு, மீதி மூணு, ஆறு மூணு பதினெட்டு, மூணு இருபத்தொன்று, பதினெட்டு மூணு ஒம்பது ஒன்று பத்து, ஆறு ஒன்பது. அப்போது எத்தனை செவ்வகங்கள் இருக்குன்னு கேட்டாக்கா எத்தனை எழுதணும்? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. செவ்வகங்கள் எப்போதுமே அதிகமாக இருக்கும். சதுரங்கள் எவ்வளோ இருக்குது? வெறும் இரநூத்தி நாலு தான். நோட் பண்ணி வச்சிங்க. இது தெரிலனா மனப்பாடம் கூட பண்ணி வச்சிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா எக்ஸாமில் கேட்டுட்டாங்கன்னா அந்த டைமில் நமக்கு வந்து அறுபத்தி நாலா எட்டா அப்படின்னு தான் நம்மளோட சிந்தனை போகும். சரிங்களா? இது சேஞ்ச் பண்ணிங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு தொகையின் தனி வட்டியானது அதன் அசலை போல நாலு பை ஒன்பது மடங்கு, மேலும் வட்டி வீதமும் காலமும் சமம் எனில் வட்டி வீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கணக்கு, இந்த தனி வட்டி கணக்கில் நீங்கள் பார்க்குறது என்னன்னா இந்த வட்டி வீதமும் காலமும் சமம், இதை வந்து அண்டர்லைன் பண்ணிங்க. சரிங்களா? இதான் நமக்கான க்ளூ பாயிண்ட்டு. சரிங்களா? ஒரு தொகையின் தனி வட்டியானது அது அசலை அசலை போல் இத்தனை மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி கணக்குகள் வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, கொடுத்துருக்க கணக்கு இருக்கு இல்லையா, என்ன கேட்டிருக்காங்க? ஆறு தான் கேட்டிருக்காங்க. அப்படியே ரூட் எடுத்துக்க வேண்டியதான். நாலு பை ஒன்பது இன்ட்டு நூறு, அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா ஒரு நூறு போட போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? எடுத்தால் என்ன வரும்? தனித்தனியாக ரூட் எடுங்க. நாலுக்கு ரூட் எடுத்தால் ரெண்டு, ஒம்பதுக்கு ரூட் எடுத்தால் மூணு, நூறுக்கு ரூட் எடுத்தால் பத்து. சரிங்களா? அப்படியே ரெண்டுத்தையும் பெருக்குங்க, இருபது பை மூணுன்னு வந்துருமா? இதை அடித்தோன்னா ஆறு மூணு பதினெட்டு, மீதி எவ்வளோ இருக்கும்? இருபதில் ஒரு ரெண்டு பேலன்ஸ் இருக்குமா? ரெண்டு மேலே வந்துடும், கீழே இருக்கிற மூணு அப்படி போட்டுங்க. சரிங்களா? அப்போ ஆறு ஈக்குவல் எவ்வளோ? ஆறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ். சரிங்களா? வட்டி வீதமும் காலமும் சமம் அப்படின்னு ஒரு கொஷினில் நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே கொடுத்துருக்க வேல்யூ எப்படியுமே ரூட் எடுக்கிற வேல்யூவாக தான் இருக்கும். அப்படியே ரூட் எடுத்துருங்க. புரியுதா? இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி தான், நோட் பண்ணி வச்சிங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது திருக்குறள், திருக்குறளை பற்றி நிறைய விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்சுங்க. சரிங்களா? திருக்குறள் திருக்குறள் திரு என்னும் அடைமொழியால் வரும் ஒரே நூல் திருக்குறள் தான். சரிங்களா? திரு என்னும் அடைமொழி பெற்று வருவது திருக்குறள் தான். திரு என்னும் அடைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேட்டிருக்காங்க. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்னா இது திருக்குறள். சரிங்களா? திருக்குறளுக்கு இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்பாங்க. என்னது? அடையடுத்த கருவி ஆகு பேர் தான் திருக்குறளுக்கான இலக்கண குறிப்பு. அடையடுத்த கருவி ஆகு பெயர். சரிங்களா? அடையடுத்த கருவி ஆகு பெயர். ஓகே. திருக்குறள் யார் ஆசிரியர்னு தெரியும் உங்களுக்கு? திருவள்ளுவர். சரிங்களா? திருக்குறளில் எத்தனை பாடல்கள்? மூன்று பால், அதனால தான் முப்பால்னு சொல்கிறாங்க. மூன்று பால், அப்புறம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். ஒரு அதிகாரத்துக்கு எத்தனை பாடல்? பத்து பாடல்கள். சரிங்களா? ஆக மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள். சரிங்களா? மூன்று பால், அதாவது அறத்துப்பால், அறத்துப்பால், பொருள்பால், கடைசி ஒன்று இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால். சரிங்களா? அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று பால்களை கொண்டதான் திருக்குறள். நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் கொண்டது. அப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களை கொண்டது. சரிங்களா? இன்னும் இதில் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது இயல்களாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? ஒன்பது இயல்களாக பிரிக்கிறாங்க திருக்குறளை. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறத்துப்பால் இருக்கு இல்லையா, அறத்துப்பாலில் ஒரு நாலு, அப்புறம் பொருட்பால் இருக்கு இல்லையா, அதில் ஒரு மூணு, இன்பத்துப்பால் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு. சரிங்களா? ஆக மொத்தம் நாலு மூணு ஏழு ரெண்டும் ஒன்பது இயல்கள். சரிங்களா? இது எல்லாமே படிச்சிங்க, எதை வேணாலும் கேட்பாங்க. இன்னொரு கொஸ்டின் என்னென்னா திருவள்ளுவர் திருக்குறளுக்கு இட்ட பெயர் என்னென்னு கேட்பாங்க. சரிங்களா? என்ன என்னவா இருக்கலாம்? நம்மெல்லாம் திருக்குறள்னு சொல்லுவோம் இல்லையா? திருவள்ளுவர் திருக்குறளுக்கு இட்ட பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா முப்பால். சரிங்களா? முப்பால். இதுதான் ஃபஸ்ட்டு மூன்று பால்களை உணர்த்துறதுனால தான் அது முப்பால் அப்படின்னு வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் தான் திருக்குறள்னு மாற்றிருக்காங்க. நிறைய பேர் திருக்குறள் ஒன்று பொய்யாமொழி, உலக பொதுமறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அடுத்த கணக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணுறோம். சரிங்களா? அடுத்த கணக்கு பாருங்கள். இரு கூம்புகளின் கன அளவுகளின் விகிதம் ரெண்டு is to மூணு. இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல இரு மடங்கு எனில் ஆரங்களின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரெண்டு கூம்புகளோட கன அளவுகளின் விகிதம், ரெண்டு கூம்பு கொடுத்துருக்காங்க. கூம்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதுதான் கூம்பு. சரிங்களா? இதுதான் வந்து ஆரம். இந்த டிஸ்டன்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன் ஹைட். சரிங்களா? இப்போது கூம்போட கன அளவு, கூம்போட கன அளவுக்கு என்ன formula? One by three pi r square H. சரிங்களா? இதுதான் கூம்போட கன அளவுக்கான ஃபார்முலா. சரியா? என்ன சொல்லியிருக்காங்க? இரண்டு கூம்புகளின் கன அளவுகளின் விகிதம். அப்போனா one by three Pi r squared h divided by, ஏன்னா விகிதத்தை ஒரு பின்னமாகவும் எழுதலாம் இல்லையா, அதனால் அப்படி எழுதிக்கிறேன். Pi r squared h equal to ரெண்டு கூம்போட கன அளவுகளின் விகிதம் என்னன்னு சொல்லிட்டாங்க, ரெண்டு பை மூணு எழுதிக்கலாமா? ஓகேவா? அடுத்தது இங்கே நான் என்ன பண்ணுறேன், இது ரெண்டையுமே கேன்சல் பண்ணிடுறேன், ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. அடுத்தது இப்போ இங்கே ஆர் ஒன் ஸ்கொயர்டு, இங்கே ஆர் டூ ஸ்கொயர்டு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதே சமயம் இங்கே இரண்டாம் கூம்பின் உயரம், இரண்டாம் கூம்பு முதல் கூம்பு வந்து நம்ம என்னென்னு வச்சுப்போம், எப்போதுமே ஹச் ஒன்னு வச்சுப்போம். இது வந்து முதல் கூம்பு. இரண்டாவது கூம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து என்னென்னு வச்சுப்போம், ஹச் டூன்னு வச்சுப்போம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ஹச் டூ வந்து எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க, இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல இரு மடங்கு. அப்படின்னா இரு மடங்கு முதல் கூம்பின் உயரத்தை போல. இப்போ ஹச் டூ ஈக்குவல் டு என்னென்னு எழுதிக்கலாம், நம்ம டூ இன்ட்டு ஹச் ஒன்னு எழுதிக்கலாமா? அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஆர் ஒன் ஸ்கொயர் இன்ட்டு இங்கே ஹச் ஒன்று, இங்கே ஹச் டூ இல்லையா, ஹச் ஒன்னுக்கு ஹச் ஒன்று எழுதிங்க. இங்கே ஆர் டூ ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். ஹச் டூக்கு வந்து என்னென்னு எழுதலாம், டூ இன்ட்டு ஹச் ஒன்று எழுதலாமா? இரண்டாவது கூம்பின் உயரம் ஈக்குவல் டு முதல் கூம்பின் உயரத்தை போல இரு மடங்கு. ஓகேவா? Two by three. இப்போது இந்த ஹச் ஒன்று ஹச் ஒன்று கேன்சல் ஆகிடுமா? அடுத்தது R one squared by R two squared equal to இந்த ஈ டிவைடில் இருக்க ரெண்டு இருக்கு இல்லையா, ஈக்குவல் டு அந்தாண்ட போகும்போது மல்டிபிள் ஆகிடும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு பை மூணு. அடுத்தது இங்கே எழுதுகிறேன், R one squared by R two squared equal to என்னென்னு வந்துடும், நாலு பை மூணுன்னு வந்துருமா? நமக்கு என்ன கேட்குறாங்க இங்கே, ஆரங்களின் விகிதம் தான் கேட்குறாங்க. அதாவது R one is to R two தான் கேட்குறாங்க. அப்போது R one by R two equal to இங்கே ஸ்கொயர் இருக்கு இல்லையா, ஈக்குவல் டு அந்தாண்ட போகும்போது என்னென்ன ஆகிடும், ரூட்டாக மாறிடும். ரூட் ஃபோர் இங்கே ரூட் த்ரீ. அப்போ R one by R two equal to என்னென்னு வந்துடும், ரூட்டுக்கு ரூட் ஃபோருக்கு எடுத்தால் ரெண்டுன்னு கிடைக்கும். இதுக்கு எடுக்க முடியாது, அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? அப்போது R one is to R two equal to என்னென்னு எழுதலாம், ரெண்டு is to root three. புரியுதுங்களா? ரெண்டு is to root three. அவ்வளோதாங்க, சிம்பிள் தான். நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே டெரிவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கடைசியில் ஆன்சர் கிடச்சிடும். சரிங்களா? எப்போதுமே ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு புரியலன்னா கொஸ்டினை ஒன்றுக்கு மூணு தடவை படிச்சிருங்க, கண்டிப்பாக நீங்களே போட்டிருக்கீங்க ஒரு கட்டத்தில். புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு நாணயம் ஒரு முறை சுண்டப்படுகிறது, ஒரு தலை கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு ரீசனிங், நிகழ்தகவுல வர ஒரு கணக்கு. ஒரு நாணயம் நம்ம டாஸ் போடுவோம் இல்லையா, ஒரே ஒரு நாணயம் எடுத்துங்க, ஏதோ ஒரு நாணயத்தை எடுத்துங்க. ஒரு தடவை இப்படி டாஸ் போடும்போது என்ன விழலாம் நீங்களே சொல்லுங்களேன். அதாவது கணக்குக்கே வரல. ஒரு நாணயத்தை இப்படி சுண்டும் போது ஃபஸ்ட்டு என்ன விழும்? ஒன்று ட்ரையல் பூ விழும். அப்படி இல்லைன்னா என்ன விழும்? தலை விழும். சரிங்களா? ஒன்று பூ அல்லது தலை, ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் விழும். சரிங்களா? ஒரு நாணயத்தை ஒரு தடவை சுண்டும் போது ஒன்று பூ விழலாம், ஒன்று தலை விழலாம். இதுதாங்க ரூலு. அப்போது மொத்தமாக எத்தனை வாய்ப்பு கிடைக்குது? இப்போ ஒரு நாணயத்தை சுண்டும் போது ஒன்று ட்ரையலு, ஒன்று ஹெட்டு. அப்போ எத்தனை வாய்ப்பு கிடைக்குது? ரெண்டு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ நிகழ்தகவு ஈக்குவல் டு என்னென்னு எழுதலாம்? ஃபஸ்ட்டு கீழே தான் மொத்த வாய்ப்புகளை கீழே வச்சிங்க. சரிங்களா? அப்போ ஒன்று ரெண்டு, ஒன்று ஹெட்டு, இன்னொன்று ட்ரையல். ஒரு நாணயத்தை சுண்டும் போது ரெண்டு வாய்ப்பு கிடச்சிட்டுங்களா? இப்போ இங்கே என்ன கேட்குறாங்க? ஒரு தலை கிடைக்க நெகிழ்த்தகு. அப்போ எங்கே இருக்குது ஒரு தலை? ஒரு தலை கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? இப்போ ஒரு தடவை தான் கிடைக்கும். அப்போது ஒன் பை டூ, அவ்வளோதாங்க ஆன்சர். புரியுதா? அப்போ ஒரு பூ கிடைக்க நிகழ்த்தகுன்னு கேட்டாங்கன்னா அதுவும் ஒன் பை டூ தான். புரியுதா? ஒரு நாணயத்தில் ரெண்டும் பூவும் விழாது, ரெண்டும் தலையும் விழாது. புரியுதுங்களா? நல்லா தெரிஞ்சிங்க. ஒரு நாணயத்தை ஒரு தடவை சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்று பூ விழலாம், ஒன்று தலை விழலாம். மொத்த வாய்ப்புகளை எப்போதுமே கீழே வச்சிங்க. சப்போஸ் இப்போ ரெண்டு நாணயத்தை சுண்டுறீங்க அப்படின்னு வச்சிங்களா, ரெண்டு கையில் நான் வச்சுருக்கேன், ரெண்டு நாணயத்தை அப்படி சுண்டி விட்றேன்னா ரெண்டுத்துலேயும் என்ன கிடைக்கும்? ரெண்டு நாணயத்துலேயும் ட்ரையல், ரெண்டுத்துலேயும் பூ விடலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுத்துலேயும் ஹெட்டு விடலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றுத்தில் ஹெட்டு ஒன்றுத்தில் ட்ரையல் விடலாமா? இன்னொன்றுத்தில் என்ன விடலாம்? ஒன்றுத்தில் பூ, இன்னொன்றுத்தில் தலை. அப்போ மொத்தமாக எத்தனை வாய்ப்பு கிடைக்குது இதில்? ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? நாலு வாய்ப்பு. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? ஒன்று ரெண்டு மூணு நாலு வாய்ப்பு. புரியுதுங்களா? அவ்வளோதான் கான்செப்ட். இப்போ அடுத்தடுத்த கணக்கில் நான் ஃபுல்லாகவே இப்போ அதாவது நாணயத்தில் மூணு நாணயம், நாலு நாணயம், அப்புறம் பகடைகள், இது எல்லாமே நடத்துகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ திருக்குறள் பற்றி நான் ஃபினிஷ் பண்ணல, சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சிங்க. சரிங்களா? இப்போ என்ன சொல்லியிருந்தேன்? திருக்குறள் வந்து அடையெடுத்த கருவியாக பெயர்னு சொல்லிட்டேன் இல்லையா? அப்புறம் ஈரடி குறள் வெண்பாக்களால் ஆனது. ஈரடி குறள் வெண்பாக்களால் ஆனது. கு ஈரடி குறள் வெண்பாக்களால் ஆனது தான் என்னது? திருக்குறள். சரிங்களா? இரண்டடி. அப்புறம் அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டேன். அறம் பொருள் அப்புறம் இன்பம், இன்பத்துப்பால். இப்போ அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் அப்படின்னு கேட்பாங்க. அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள், பொருட்பாலில் எழுபது அதிகாரம், இன்பத்துப்பாலில் இருபத்தஞ்சு அதிகாரம். இப்போ ஒன்பது இயல் சொன்னேன் இல்லையா? என்னென்ன இயல்? அறத்துப்பாலில் நான்கு இயல், பொருட்பாலில் மூணு, இன்பத்துப்பாலில் ரெண்டு. அந்த நான்கு என்னென்னு எழுதுறேன். இல்லறம், இல்லறவியல், பாயிரவியல், துறவறவியல், அப்புறம் துறவறவியல், அப்புறம் ஒழிபியலா, ஊழியல். சரிங்களா? ஊழியல். ஓகே. அடுத்தது பொருட்பாலில் பார்த்தீங்கன்னா அரசியல், அங்கவியல். அங்கவியல் இல்லைன்னு சில புக்கில் அமைச்சியல்னு கொடுத்துருப்பாங்க, ரெண்டும் ஒன்று தான். அரசியல், அங்கவியல், அப்புறம் ஒழிபியல். அரசியல், அங்கவியல், அப்புறம் ஒழிபியல். அப்புறம் இன்பத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா களவியல், கற்பியல். சரிங்களா? மூணு நாலு ரெண்டு, அப்போ மொத்தம் ஒன்பது வந்துச்சு இல்லையா? ஓகே. இந்த திருக்குறள் இருக்கு இல்லையா, அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும். யார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கா? ஜி போப். சரிங்களா? ஆங்கிலத்தில் திருக்குறள் முழுமையும் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜி போப். எந்த வருஷம் மொழிபெயர்த்தார்னு கேட்பாங்க. எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் மொழிபெயர்த்தார். இதே ஜி போப் வந்து திருவாசகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் மொழிபெயர்த்திருப்பார், தெரிஞ்சு வச்சிங்க. அப்புறம் வீரமாமுனிவர் இருக்கார் இல்லையா, வீரமாமுனிவர் திருக்குறளில் அறம் மற்றும் பொருள், அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் மட்டும் எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்னா லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்கார். சரிங்களா? அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? இந்த திருக்குறளை பற்றி நிறைய பேர் நிறைய சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லப்போனால் பாரதிதாசன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக பொதுமறையான திருக்குறளில் அதாவது இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை இணையில்லை முப்பாலுக்கு இன்னிழுத்தே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அந்த இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிங்க. திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க. இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை, அப்புறம் இணையில்லை முப்பாலுக்கு இன்னிலத்தே, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. சரிங்களா? அப்புறம் திருக்குறளில் கோடி என்னும் பெயர் இருக்கு இல்லையா, கோடி அது வந்து ஏழு தடவை வந்திருக்கு. ஏழு என்னும் என்னும் பெயர் வந்து எட்டு தடவை வந்திருக்கு. உடைமை, உடைமை அடக்கம் உடைமை பண்புடைமைன்னு இருக்கு இல்லையா, பத்து தடவை வந்திருக்கு. உடைமை என்னும் அதிகாரம் பத்து தடவை வந்திருக்கு. குறிப்பறிதல் என்னும் அதிகாரம் இருமுறை வந்திருக்கு. சரிங்களா? குறிப்பறிதல் இரண்டு முறை வந்திருக்கு. இது எல்லாமே தெரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து பேசிக் திருக்குறளுக்கான இதெல்லாம் வந்து பேசிக்கு. திருவள்ளுவரின் காலம்னு கேட்டாங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்று. ஓகே, இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு கிளாஸில் பார்க்கலாம். Thank you.